அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த மேச லக்கணம் கூறும் ரகசியம்னு சொல்லி ஒரு அமைப்பு சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் அழகான கம்பீரமான தோற்றமுடையவர்கள், அதிகமாக கோபப்படுவார்கள், அழகான காந்தம் போன்ற கண்களை உடையவர்களாக இருப்பார்கள், குட்டையான வளர்ச்சி உடையவர்கள், கலை ஆர்வம் நிறைந்தவர்கள், வாக்குவன்மை உடையவர்கள், சங்கீத ஞானம் உடையவர்கள். சிலர் காம உறவில் வித்தியாசமான முறைகளை கையாளுவார்கள். இவர்களுக்கு இளமையில் சுக்கிர திசை நடந்தால் மிகவும் கொடிய கஷ்டத்துக்கு ஆளாவார்கள். சுக்கிர திசை பொதுவாய் இவர்களுக்கு நல்ல திசையாக இன்று, அதாவது நல்ல திசையாக இல்லாம அந்நிய காலத்தில் சுக்கிரன் திசை நடந்தால் தொடங்கியவுடன் தப்பாமல் மாரகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இவர்களுக்கு யோக திசைகள் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் ஆகிய திசைகள் ஆகும். இவர்களுக்கு பாவ ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன், சனி, சுக்கிரன் ஆவார்கள். இவர்கள் எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் சாமர்த்தியமாய் பேசி செய்து முடி முடிக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள். இவர்களுக்கு சனி கிரகம் அஸ்வினி முதலாம் பாதத்தில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டால் சனி திசையே இவங்களுக்கு ராஜயோக திசையாக அமையும். ஆனால் செவ்வாய் சனியை பார்க்கும்படி அமையக்கூடாது. இவர்களுக்கு செவ்வாய் மகரத்தில் நின்று உத்திராடம் இரண்டாம் பாதம் அல்லது திருவோணம் இரண்டாம் பாதம் ஆகிய பாதங்களில் நின்றால் செவ்வாய் திசையே விசேஷமான ராஜயோக திசையாக இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகும். இவர்களுக்கு புதன் மீனத்திலிருந்து புரட்டாதி நான்கில் நின்று தசை நடந்தால் அதிலும் ஏக திசையில் பிறந்தவர்களாக இருந்தால் புதன் மகா திசையே விசேஷமான ராஜயோக திசையாக இவங்களுக்கு அமையும். அதே போல மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பன்னிரெண்டில் மீனத்தில் நின்று ஏகதாசி திசையில் பிறந்து புரட்டாதி நான்கில் சுக்கிரன் இருக்க நடுவயதில் சுக்கிரன் திசை தொடங்கினால் சுக்கிரன் மகா திசையாக இவங்களுக்கு மாறி ராஜயோக திசையாக இவங்களை வாழ வைப்பார். இத்தகைய அமைப்புடையவர்கள் பூர்வீக இடத்தை விட்டு வேறு இடம் மாறி மாறிவிட்ட இடத்தில் பல லட்சங்களுக்கு அதிபதி ஆவார்கள். மனைவியின் மூலம் லட்சக்கணக்கில் சொத்துக்கள் இவர்களுக்கு சேரும். மனைவி இவர்களுக்கு அடங்கி உண்மையான மனைவியாக இவங்க கூட வாழ்வாங்க. அழகான தோற்றமுடையவராக இருப்பாங்க. குடும்பமான மனைவியாக இருப்பாங்க. மனைவிகளுக்கு இவர்கள் கோயில் கட்டி கும்பிடலாம் என்றும் இவங்களுக்கு தோணும். திருமணத்துக்கு பிறகு ஆளே மாறிவிடுவார்கள். இவர்களும் பார்க்க அழகாக இருப்பார்கள். இரத்த சிவப்பாய் தளதளவென்று இருப்பார்கள். அயன சயன சுபபோகங்கள் முறையாய் அமையும். ஆனால் வேறு எந்த கிரகத்தில் பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டால் இப்போ சொன்ன மேற்கொண்ட யோகங்களின் அறுபது சதவீதம் அடிபட்டு போய்விடும். கருத்தில் கொள்ளுங்க. இதேபோல் மற்ற கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் சனி விருச்சிகத்தில் விசாகம் நான்கில் நின்று, குரு கடகத்தில் புனர்பூசம் நான்கில் நின்று, சுக்கிர திசை இளமையில் நடந்தால் சினிமாவில் நடிப்பு துறையில் இமாலயா புகழை இவங்களால் பெற முடியும். வாகனங்கள், பங்களாக்கள் இவங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அதே போல அடிமை பெண்கள் பலரிடம் முறையான சுகங்கள், இப்படி பல யோகத்துடன் எல்லா விதமான ஐஸ்வர்யம் பெற்று ராஜாவை போல் இந்த ஜாதகர் வாழ்வார். இவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனிதர்களுக்கும் இருந்தாலும் இவங்ககிட்ட அடங்கி விடுவார்கள். மேச லக்னத்துக்கு புதன் எட்டில் நின்று அஷ்டமையில் பிறந்து புதனுடன் குரு, செவ்வாய், சூரியன் ஆகியோர்கள் சேர்ந்து புதன் கேட்டை நான்கில் நின்று சந்திரன் லக்கினத்தில் அஸ்வினி ஒன்றில் நிற்க பிறந்த ஜாதகருக்கு புதன் மகாதிசை நடந்தால் அந்த புதன் மகாதிசை பிரபலமான ராஜமான பலன்களை அந்த ஜாதகருக்கு செய்யும். இதுதான் விபரீத ராஜயோகம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.